ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்த சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்களாகட்டும் அல்லது ஃபாலோ பண்ணாதவங்களாகட்டும், இவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, வள்ளல் பெருமானுக்கு பிறகு மரணமில்லா பெருவாழ்வு அல்லது இந்த பேரின்ப பெருவாழ்வை யாராவது அடைஞ்சிருக்காங்களா? இந்த ஒரு கேள்வியை மட்டும்தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்களே ஒழிய, வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வுக்கு வகுத்து கொடுத்த ஒழுக்கங்களை அவர் சொன்னதுக்கு அப்புறம் யாராவது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஒருத்தர் கூட கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன்மார்க்கிகள் வந்து அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரிவினைங்கிறது இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஊர் சன்மார்க்கி, நாங்கள் பிஜேபி சன்மார்க்கி, நாங்கள் டிஎம்கே சன்மார்க்கி, இந்த மாதிரிலாம் வந்து சன்மார்க்கத்தை புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதுவா நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு அருளிய சமரச சுத்த சன்மார்க்கம்? இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சன்மார்க்க சபை கட்ட போகிறோன்னு சொல்லிட்டு பணம் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு சன்மார்க்க சங்கத்தவர்கள் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து வள்ளலார் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லியிருக்காரு, அதனால் நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம்னு பணம் வசூலிக்கிறதுக்கு ஒரு குரூப்பு அலைஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு சில பேர் வந்து ஜீவகாருண்யம் பண்ணால் மட்டும் போதும், அந்த கடவுள் நமக்கு சுத்த பிரணவ ஞான ஒளி தேகத்தை கொடுத்துருவாரு, அதனால் அதை மட்டும் செஞ்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு சுத்த சன்மார்க்கம்னா என்னன்னு புரிஞ்சுக்காம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வள்ளலார் இதைத்தான் சொன்னாருன்னு நீங்கள் எல்லாரும் செஞ்சிட்ருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை பேர் வந்து வள்ளல் பெருமான் சொன்ன 4 ஒழுக்கங்களாகிய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இதை ஃபாலோ பண்ணுறீங்க? எத்தனை நாள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்தை வந்து திருவருட்பா மற்றும் உரைநடை பகுதிகளை படிச்சுட்டு உங்கள் அறிவை நான் மேம்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்தந்த விஷயங்களை, அதாவது வள்ளல் பெருமான் சொல்லி வச்சதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வள்ளலார் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க, கையில் திருவருட்பா புத்தகம் வச்சுக்குவாங்க. ஆனால் அவர்களுக்கும் வயசாகுது, நரை திரை மூப்பு இதெல்லாம் வருதுங்களே. ஒரு பாடல் வரியில கூட சொல்கிறாரு பாருங்க, உண்மையுரைக்கின்றேன் இங்கு வந்தடைமின் உலகீர், உரை இதனில் சந்தேகித்துளறி வலியாதீர், என்மையினான் என நினையீர், எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்திசைக்கின்றான், இது கேண்மின் நீவீர், தன்மையொரு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க, கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. இந்த பாடலில் நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வராருன்னா, நான் உண்மையை, அதாவது சத்தியத்தை பற்றி சொல்கிறேன், சுத்த சமரச சன்மார்க்கத்துக்கு வாங்க.
அதுவா இதுவான்னு சந்தேகப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உளறி வழியாதீங்க. என்னை வந்து உங்களில் ஒருத்தன்னு நினச்சி பாருங்க. எல்லா சித்துக்களும் அற்புதங்களும் செய்யக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து எனக்கு உள்ளே இருந்து என்னை வழி நடத்துகிறாரு. நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க. ஒரு தயவோட சுத்த சிவ சன்மார்க்க நெறிக்கு சத்தியமான வாழ்வு வாழ்வதற்கு சீக்கிரமாக வந்து சேருங்க. இதுதான் கடவுள் வருகின்ற தருணம் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம வள்ளலார் உரைநடை பகுதியில் சுத்த சன்மார்க்க முடிவு அப்படின்னு குறிப்பிடுறாரு. சன்மார்க்கத்தின் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா சாகா கல்வியை தெரிவிக்கிறது மட்டும்தானே ஒழிய வேற எந்த விஷயமும் இல்லை. இறந்து போகிறவங்க எல்லாருமே சன்மார்க்க நிலையை பெற்றவர்கள் அல்ல. இறந்து போகிறவங்க எல்லாருமே வந்து ஏழை தான். யார் இறந்து போகாமல் இருக்காங்களோ அவர்கள் மட்டும்தான் சன்மார்க்கி அப்படிங்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா சாகாதவனே சன்மார்க்கி அப்படிங்கிறாரு நம்ம வள்ளலார். ஆனால் சன்மார்க்கின்னு சொல்லிட்டு நம்மளே வயசு ஆனதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறோமே, இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, வள்ளல் பெருமான் சொன்னதை முழுமையாக ஒருத்தரும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம். சரி, இந்த காலகட்டத்தில் தானே இப்படி சரியாக யாரும் சன்மார்க்கத்தை புரிஞ்சு நடந்துக்கல, அப்போது வள்ளல் பெருமான் வாழ்ந்த காலகட்டங்களில் அவரு கூட இருந்த ஒருத்தர் கூடவா சன்மார்க்க ஒழுக்கத்தில் சரியாக நிற்கலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த டைம் பீரியடில் வள்ளலார் இன்னும் போதனைகளை அதிகமாக எடுத்துரைச்சு மரணமில்லா பெருவாழ்வுக்கு உதவியாக இருந்திருப்பாருன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவர் கூட இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் ஆகட்டும், காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை, இவர்கள் யாருமே மரணமில்லா பெருவாழ்வு அடையலையே, அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? பாருங்க, அதே உரைநடை பகுதியில் சாலையில் உள்ளோருக்கு இட்ட ஒழுக்க கட்டளைங்கிறாரு. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 3வது மாதம் 1872ஆம் ஆண்டு அப்பாசாமி செட்டியாருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. இந்த சாலையால் எனக்கு மிகவும் சலிப்பு உண்டாகிறது. வார்த்தையை நல்லா ஆழ்ந்து கவனிக்கணும் நீங்கள். சும்மா சலிப்பு உண்டாகலைங்க, ரொம்ப அழுத்தமாக மிகவுங்கிற வார்த்தையை சொல்லி சலிப்பு உண்டாகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எந்த அளவுக்கு வள்ளலார் கூட இருந்தவங்க இந்த வாழ்க்கையை அலட்சியமாக வாழ்ந்திருப்பாருன்னு பாருங்க. அடுத்த வரியில சொல்கிறாரு பாருங்க, அந்த சலிப்பு இரண்டு பக்கத்திலும் உபத்திரவம் உண்டு பண்ணும்.
அதாவது ரெண்டு பக்கமே பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறாரு. அதனால் சாலையில் இருக்கிறவங்க எல்லாருமே சன்மார்க்கத்துக்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருக்கணுங்கிறாரு. என் மேலே எந்த பழியும் கிடையாது, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்கங்கிறாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வள்ளலார் டீட்டெயில்டாக கொடுக்கணும்? இவ்வளவு நாள் என் கூட இருந்தீங்க, உங்களுக்கு சன்மார்க்கம் இன்னதென்று தெரியவில்லையேங்கிறாரு. அந்த காலத்தில் நம்ம வள்ளலார் கூட வாழ்ந்தவங்களுக்கே இந்த நிலைமைனா நம்ம இருக்கிற இந்த மகா மாயையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களே பாருங்க, நம்ம சன்மார்க்கத்தின் பேரில் சன்மார்க்கம் என்னன்னு தெரியாமல் எவ்வளவு அட்டூழியங்கள் பண்ணுறோன்னு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் சன்மார்க்கத்தில் பயணிக்கிறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், நான் வாழ்கிறதுக்கு அல்லது வசதியாக இருக்கிறதுக்கு பணம் கிடைக்குமா, தியானம் தவம் செய்கிறது மூலமாக எனக்கு வேணுங்கிறத நினச்சி பிரார்த்தனை பண்ணால் அந்த வேண்டுதல் நிறைவேறிடுமா அப்படின்னு ஏதோ ஒரு சில அற்ப விஷயங்களுக்காக சன்மார்க்கத்துக்கு வராங்களே ஒழிய, உண்மையாலுமே நான் வந்து மரணத்தை ஒழிக்கணும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பார்த்துடணும், இந்த பிறவி இல்லாட்டியும் அடுத்த பிறவியிலையாவது சன்மார்க்கத்தில் இருந்துட்டு வள்ளல் பெருமான் சொன்னதை கடைபிடிச்சு அந்த பேரின்ப பெருவாழ்வை நான் அடைஞ்சிருவேன்னு யாரும் சன்மார்க்கத்துக்கு வரதில்லைங்க. இந்த மாதிரி தான் பெரும்பாலும் சன்மார்க்கிகள் சன்மார்க்கத்தை புரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ எப்படி நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு என்பது சாத்தியப்படும்? அன்பர்களே, நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஞான சரியையில் நம்ம வள்ளலார் சொல்கிறாரு பாருங்க, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்னு சொல்கிறாரு. வள்ளல் பெருமான் சொன்னது எல்லாமே சத்தியமான வார்த்தைகள் தான். நம்ம தான் அந்த ஒழுக்கங்களை சரியாக கடைபிடிக்கலைங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. மரணமில்லா பெருவாழ்வுக்கு அடிப்படையான ஒழுக்கமான கொல்லா நெறியை எத்தனை பேர் கடைபிடிக்கிறீங்க? சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் உயிர் கொலை செஞ்சு நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அவங்க பையனோ அல்லது அவங்க பொண்ணோ நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. வள்ளலார் போட்டோவை வீட்டில் மாட்டி வச்சுக்குவாங்க. அப்புறம் அந்த வீட்டிலையே நான்வெஜ்ஜும் சமைப்பாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளலார் படத்தை வச்சுக்கலாமா? யோசிங்க. இப்போ எல்லா ஊர்களிலும் பார்த்தீங்கன்னா சைவ ஹோட்டல்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நான் ஒரு நாள் பழனி போயிருந்தேங்க. அங்கே பாலாஜி சைவம் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சுங்க. அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெருமாள் கோவில் ஒன்று இருக்குங்க. சரி, கோவிலில் சாமி கும்பிட்டு அந்த பாலாஜி சைவம்ங்கிற ஹோட்டலில் சாப்பிட்லான்னு போகிறேன்.
போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிறவர் ஒரு ஆர்டர் கொடுக்குறாருங்க. ஒரு ஆம்லேட் ஒன்று போடுங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஹோட்டலில் வள்ளலார் ஃபோட்டோ வேற மாட்டி இருந்ததுங்க. அப்போ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, வள்ளலார் பற்றி தெரிஞ்சிருந்தா இந்த ஹோட்டல் முதலாளி வந்து இவர் ஃபோட்டோவை மாட்டி இருப்பாரா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி தோணிட்டே இருந்துச்சுங்க. சைவம்னு சொல்லிட்டு ஆம்லேட் ஆஃப் ஆயில் போட்டு வியாபாரத்தை நடத்திட்டு வராரு. இதில் சில பேர் வந்து முட்டையும் வெஜிடேரியனுக்கு சேர்ந்த ஒரு உணவு தான் அப்படிங்கிறத நியாயப்படுத்துகிறாங்க. இந்த வெஜ் அண்ட் நான்வெஜ் பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலான சைவ ஹோட்டல்கள் இப்படி தான் சைவம்னு வெளியில் போர்டை போட்டுட்டு உள்ள அசைவத்தையும் வியாபாரம் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுங்க. நம்ம வள்ளலார் என்னங்க சொல்கிறாரு? இரக்கம் நீங்கின் என் உயிர் நீங்கும்னு சொன்ன வள்ளலார் அவர் படத்து முன்னாடியே இந்த இரக்கமற்ற அசம்பாவிதங்களும் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி, இவ்வளோ நாள் என் கூட இருந்தும் நீங்கள் சன்மார்க்கம் இன்னதென்று தெரியவில்லையேன்னு நம்ம வள்ளல் பெருமான் அந்த காலகட்டத்திலேயே சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி புரியவா போகும்? நீங்களே சொல்லுங்கள். வள்ளலார் கூட இருந்தவங்களுக்கே வந்து இது புரியலைங்க. மரணத்தை தவிர்க்க அருள் ஒன்று தான் துணையாக இருக்கும். அந்த அருளை பெறறதுக்கு முக்கியமான சாதனமே ஜீவகாருண்யங்கிறாரு. அதுக்கப்புறம் அடிப்படை ஒழுக்கமான இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்த ஒழுக்கங்களில் கட்டாயம் நிலைச்சு நிற்கணுங்கிறாரு. நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்கள, வள்ளலாருக்கு பிறகு மரணமில்லா பெருவாழ்வு யார் அடைஞ்சிருக்கான்னு. எனக்கு தெரிஞ்ச வரையில் வள்ளலாருக்கு பிறகு அவர் சொன்ன ஒழுக்கங்களை யாருமே கடைபிடிக்கலைங்க. சன்மார்க்கமும் என்னன்னு புரியலை அவங்களுக்கும். வள்ளலார் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. ஹரி, பிரம்மா, ருத்ரன், மகேஸ்வரன் இந்த மாதிரி மூவர்களும் தேவர்களுமே மாயையோட சம்பந்தத்தில் இருந்து கொண்டு பல பல தவறுகளை செய்கிறாங்க. அப்போ பாருங்க, அப்பேற்பட்ட தேவர்களும் பிரம்மர்களும் மூவர்களுமே வந்து மாயையோட சம்பந்தத்தில் தவறுகள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அப்போ நம்மலாம் வந்து அவங்கள கம்பேர் பண்ணும்போது எந்த லெவலில் இருக்கோங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இருக்கிறது மகா மாயைங்கிற அந்த ஒரு சர்க்கிளில் இருக்கோம். இன்னும் யோசித்து பாருங்கள் நீங்களே, நம்ம வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுவோம், நம்மளை அறியாமையிலே தப்பு பண்ணுவோம். அது இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்குங்க.
இப்போ தெரிஞ்சதுங்களா ஏன் வள்ளலாருக்கு பிறகு யாரும் மரணமில்லா பெருவாழ்வு அடையலைன்னு? சன்மார்க்கத்தை பற்றின தக்க புரிதல் இல்லாததுனால தான் இந்த மரணம்ங்கிற பெரும் நோய் வருதுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். முதல்ல சன்மார்க்கிகள் கட்டாயம் பண்ண வேண்டியது என்னன்னா, முயற்சியில் ஈடுபடணுங்க. ஃபஸ்ட்டு இந்திரிய ஒழுக்கத்தில் நிலச்சிட்டு வாங்க. இந்திரிய ஒழுக்கத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுறீங்களோ அதை பொறுத்து தான் கரண ஒழுக்கங்கிறது உங்களுக்கு கைகூடும். அப்புறம் கரண ஒழுக்கம் கைகூடும் போது தான் ஜீவ ஒழுக்கம் கைகூடும். ஜீவ ஒழுக்கம் கைகூடும் போது தான் இறுதியாக ஆன்ம ஒழுக்கங்கிறது கைகூடுங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக தான் நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு அருளி இருக்காருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஆனால் இந்த ஒழுக்கங்கள் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் முக்கியமான கொல்லாமைங்கிற கொள்கையை வச்சுருக்கணும். அப்புறம்தான் இந்த ஒழுக்கங்களுக்கு நீங்கள் வரணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வள்ளல் பெருமான் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வுக்கு கொல்லாமைங்கிறது ஒரு தலையாய கொள்கைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதுதான் இந்த மார்க்கத்துக்கே ஒரு பிள்ளையார் சுழிங்கிறத அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒழுக்கங்களை சரிவர பழக்கி வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் வள்ளல் பெருமான் சொன்ன புருவ மத்தியத்தில் இந்த உடல் நான் இல்லை, நான் ஒரு கோடி சூரிய பிரகாசம் உடைய ஆன்மா, எனக்குள்ளதான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறாருன்னு கருத்தின் கண் கவனத்தை நிறுத்தி நிறுத்தி பழகி வந்துட்டே இருந்தால் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குங்க. அதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நீங்கள் போக போக அனுபவம் கிடைக்க கிடைக்க சிற்சபையின் கண் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஒரு காலி இடம், அதாவது வெற்றிடம் இருக்குங்க. அது வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகர வடிவ குழி போல் இருக்கும். உங்களுக்கு ஒரு காலியான ஸ்பேஸ் இருக்கும். அந்த இடத்துல ஒரு குழி போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த இடத்தின் கண் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குறாருன்னு உங்களோட கருத்தின் கண் கவனம் வச்சு கடவுள் வழிபாடு செஞ்சு வந்தா உங்களுக்கு அற்புதமான அனுபவங்கள் கிடைக்குங்க. அதைத்தான் நம்ம வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எரிய விட்டுக்கோங்க. எரிய விட்டுட்டு அந்த அகல் விளக்கு எப்படி எரியுதோ அந்த ஜோதி இருக்குது இல்லைங்களா, அந்த ஜோதியை வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த முன்னாடி சொன்ன அந்த பகர வடிவ குழின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பாவனை செஞ்சு சிந்தித்து கொண்டே ஒரு நன்முயற்சியில் இருக்கணும். நம்ம வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட உண்மையை வந்து நீங்கள் தெரிவிக்கணும். இந்த மரணமில்லா பெருவாழ்வு பற்றின ரகசியத்தை எனக்கு சொல்லணும். இந்த நிலையை வந்து நான் எப்படி அடையிறதுங்கிறத ஊன்றி விசாரணை செய்யணும்.
ஆனால் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் இதைத்தான் பண்ணுறாங்களான்னு கேட்டால் சத்தியமாக இல்லைன்னு தான் நான் சொல்கிறேங்க. நான் முன்னரே சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ப்ராசஸ். நான் சொன்ன ஆர்டரை மாற்றும் போது அனுபவம் கிடைக்குங்கிறது டவுட்டு தாங்க. ஏன்னா ஒழுக்கங்கள் கை கூடாமல் உண்மையான அக அனுபவம் வந்து கை கூடாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காணொளி உடனுக்குடனே உங்களை வந்து ரீச் ஆகுங்க. இன்னும் நம்ம ஒவ்வொரு ஒழுக்கங்களாக தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். அதன்படி நம்ம வாழ்க்கையில் நடந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தத்துவங்களை கடக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நான் நம்புகிறேன். இந்த காணொலியை இடைவிடாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.